வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இந்த வீடியோ என்னுடைய அட்வான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா? என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் பேசிக்ஸ் பண்ணவங்களுக்கு அட்வான்ஸ் ஸ்டூடெண்ட்காக இந்த வீடியோ நான் போடுறேன், ஓகேங்களா? ஸோ நிறைய ஸ்டூடெண்ட் என்ன வர நீங்கள் விருப்பப்படுறீங்க. பேசிக் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த நான்சாக் நான் ட்ரெயின் பண்ண மாட்டேன், ஓகேங்களா? என்னோட அட்வான்ஸ் ஸ்டூடெண்ட் தான் ட்ரெயின் பண்ணுவேன். ஏன்னா அட்வான்ஸ் லெவலில் தான் நீங்கள் போகணும், ஓகேங்களா? ஸோ அட்வான்ஸ் லெவலில் வரும்போது நான்சாக் பண்ண போகிறோம். ஸோ சிங்கிள் நான் வந்து ஒரு சிங்கிள் நான்சாக், டபுள் நான்சாக் சின்ன ஒரு டெமோஸ்ட்ரேஷன் பண்ணுறேன். இதை பற்றி நான்சாக் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். பட் இதை பற்றி சின்ன ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் உங்களுக்கு. நான்சாக் பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன்னா நான் ஏன் அட்வான்ஸ் ஸ்டூடெண்ட் வரேன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களை நம்பணும். உங்களுடைய கை, உங்களுடைய கால், உங்களுடைய உடல், உங்களுடைய டோட்டலி அதுதான் உங்களுடைய முதல் ஆயுதம். அதை வச்சு நம்ம ஃபைட் பண்ணோம், ஓகேவா? இதை தாண்டி தான் நமக்கு வந்து நான்சாக் அப்படிங்கிற கான்செப்ட் வரும், ஓகேவா? அதனால இதை மைண்ட்ல நீங்க வச்சுக்கோங்க. நம்ம நான்சாக் சின்ன ஒரு டெமோஷன் பார்க்க போறோம். ஓகே, சிங்கிள் பார்த்தாச்சு, இப்போ டபுள் பார்ப்போம். ரெடி பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க சின்ன ஒரு டெமோஷன், ஓகேங்களா? ஸோ சுத்துறதுக்கு பார்க்கறது நல்லா இருக்கும். பட் ரியல் ஃபைட்னு வந்தா என்ன நடக்கும் அப்படின்னு வரும்போது இது வந்து ஒரு சின்ன ஒரு சுத்துற ஒரு எக்ஸசைஸ், உங்களுடைய அந்த ஒரு மைண்ட் கண்ட்ரோல், ஓகேங்களா? அதெல்லாம் ஓகே. ஆனால் நான்சாக் பொறுத்த வரைக்கும் மார்ஷல் ஆர்ட் நீங்க ஃபைட்னு எடுத்துட்டாலே உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், ஸ்பீட், டார்கெட், அக்யூரசி, எய்ம், ஓகேங்களா? இதுதான் எப்போதுமே உங்களுக்கு வந்து ஃபைட்ல இருக்கணும், ஓகேங்களா? உங்களோட ஸ்பீட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸ்பீட் ஓகே, ஸ்பீட் மட்டும் இருந்தா போதுமானா டார்கெட். ஸோ அந்த டார்கெட் தான் உங்களோட அக்யூரசி டார்கெட்டா இருக்கட்டும், அதுதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் எய்மாவே இருக்கணும், ஓகேங்களா? ஸோ நான் இதான் எப்போதுமே சொல்ல வருது, என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் தான் நான் சொல்ல வருது. இப்போ நான்சாக்ல அடிச்சதுக்கு அப்புறம், ஓகேங்களா, நம்ம பார்த்துட்டீங்க. இப்போ பாருங்க, பேடல நான் அடிச்சு காட்டுறேன் பாருங்க. ஓகே, இப்போ வந்து ஒருத்தர் நீங்க ஆப்போனட்ல அடிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். ஓகே, ஸோ நான் அடிக்கிறோம். ஸோ மூவ்மெண்ட்ல எங்க இருந்தாலும் ஓகே. பட் இதெல்லாம் நம்ம மூவ்மெண்ட்ஸ் ஹிட்டிங் கொடுத்ததுக்கப்புறம் எப்படி போகும், ஓகேங்களா? இப்போ இந்த பேட் இல்ல, ஓகேங்களா? நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நான் என்ன பண்றேன், ஸோ இப்படி பண்றோம். எனக்கு கரெக்டாக என்ன பண்ணுது, பாடி ஃபிளெக்சிபிளா வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ பாடி ஃபிளெக்சிபிள், நான் ஸ்டிப்பா வச்சு நான் அடி மண்டாரம் பாருங்க, ஹிப்ல வந்துச்சு. பட் நம்ம என்ன பண்றோம், ஃபாஸ்ட் பண்ணாலும் நான் வந்து என்ன பண்றேன், பாடி ஃபிளெக்சிபிள் முக்கியம், ஓகே. ஸோ இந்த மாதிரி பண்றங்கும் போது இப்போ ஹிட் பண்றோம். இதே நான் வந்து பாடி ஸ்டிப்பா வச்சுக்கிட்டு இப்படி அடிக்கிறேன் அப்படின்னா ரிப்ளை எங்க வருது பாத்தீங்களா, இங்க வரும், உங்க மேலே அடிக்கும். ஸோ நம்ம என்ன பண்றோம், ஹிட்டிங் பண்ணும்போது அடிச்சிட்டோம் அப்படின்னா ரிட்டர்ன் வந்து அந்த எக்ஸாக்ட்லி அடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஈஸியா போயிடும். ஓகே பாருங்க, இந்த மாதிரி அடிக்கும்போது டைட்டா வைக்க கூடாது. எப்படி வைக்கிறோம், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம பாடி ஃபிளெக்சிபிளோட ஈஸி. ஸோ இந்த மெத்தட். அப்ப நம்ம ஸ்டிஃப் ஆச்சா நடக்கும், ஃபிளெக்சிபிள் ஆச்சா நடக்கும்னு பாத்துறீங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணிட்டோம், அடிச்சிட்டோம், இங்க போயிடுச்சு. இப்போ போனதுக்கு அப்புறம் பாருங்க இந்த சைடுல, ஓகே, இப்போ பாருங்க இப்படி போயிடுச்சு, ஓகேவா? இப்போ நம்ம இங்கிட்டு அடிக்கணும் சரி, இங்கிட்டு அடிக்கணும் சரி, என் ஃபுட் ஒர்க் பாத்துங்க, இப்போ இந்த மூமெண்ட்ல இப்போ என்ன பண்றேன், ஹிட் பண்ணிட்டு இங்க வந்துருச்சு. ஓகே, இப்போ ஒரு இங்கிட்டு போனாலும் நம்ம என்ன பண்ணுங்கிறது தெரியணும். இப்படி வந்துருச்சு. இப்போ இங்க இருந்து நம்ம இங்க அடிக்கணும் சரி, அந்த இடத்துல அடிக்கணும் சரி, நீங்க இங்க அடிக்கணும் சரி, இப்போ நம்ம இப்படி எப்படி அடிக்கிறது, இந்த சைடு எப்படி அடிக்கிறது அப்படின்னா உங்களோட ஃபுட் ஒர்க் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னோட செல்ஃப் டிஃபென்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட ஃபுட் சின்ன ஒரு ஃபுட்டோட அசைவு தான். உங்களுடைய ஃபுட், உங்களுடைய காலோட அசைவு, நீங்க எடுத்துக்க ஸ்டெப்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்க இங்க அடிக்கனாலும் ஈஸியா நம்ம வந்து இப்படி அடிச்சிருப்போம். ஸோ பட் இங்க அடிக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ண முடியும், இந்த பாருங்க இப்படி வரும் பொசிஷன், உங்களுடைய பொசிஷன் டைரக்ஷன் இப்படி அடிக்க முடியாது. அப்ப என்ன பண்றோம், இங்க இருக்குன்னா ஸ்டெப்ஸ் தான் வைக்க போறீங்க. இந்த body movement, step, attack. Okay, so இவ்வளவுதான். இது போதான் சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க என்ன பாருங்க, இப்படி பிடிக்கிறீங்க, இப்படி பிடிக்கிறீங்க, இப்படி பிடிக்கிறீங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து இந்த பாருங்க, இங்கெல்லாம் பிடிக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லுக், ஓகே, பார்க்க உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஓகே, பார்க்க ஓகே. ஆனா மெயின் நான்சாக் பொறுத்த வரைக்கும் நீங்க இங்க பிடிக்கிறது, ஸோ இந்த மூவ்மெண்ட், ஸோ கேட்ச் அப் பண்றது நம்ம இதுதான் எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ நீங்க பண்ணிட்டு நீங்க பண்ணாலும் இந்த கேட்ச் அப் இந்த சைடுல பண்றீங்க. ஸோ நீங்க பாருங்க, இந்த மூவ்மெண்ட்ல இப்படி பண்ணிட்டீங்க. ஸோ இங்க ஹிட் பண்ணாலும் இந்த சைடு நீங்க ஈஸி கேட்ச் அப் இங்க இருந்து பண்ண போறோம். இந்த ஆக்டிவ் வந்து இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஓகேங்களா? அதை என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு நெக்ஸ்ட் அட்வான்ஸ் கிளாஸஸ்ல நான் இதை வந்து ஒரு ஆஃப் டே கிளாஸஸ் கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ் நான் உங்களுக்கு எடுப்பேன், பேசிக் எடுப்பேன். ஓகேங்களா? நான் கூட பேசிக் தான் எடுப்பேன். நான் உங்களுக்கு வந்து ஹெவி லோட் கொடுக்கணும் நான் விரும்பல. நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அது மாதிரி உங்களுக்கு கிளாஸஸ் எடுப்பேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க டவுட் நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. Jai Hind.